விக்டரி தொழில் முனைவோர் பயிற்சி மையம் நடத்தும் தொழில் முனைவோர்க்கான பேக்கரி பொருட்கள் செய்முறை பயிற்சி 5 நாட்கள் 27/8/2024 முதல் 29/8/2024 வரை. தொழில் முனைவோருக்கான உணவு பதப்படுத்துதல் செய்முறை பயிற்சி 2 நாட்கள் 30/8/2024 முதல் 31/8/2024 வரை நடைபெறுகிறது. பயிற்சி நேரம் காலை 9 மணி முதல் மாலை 4:30 மணி வரை பயிற்சி நடைபெறும். இடம் வண்ணாரப்பேட்டை சிவானி பியூட்டிஷியன் பயிற்சி மையம், ஹோட்டல் ராம் பிரசாத் இரண்டாவது மாடியில் வைத்து நடைபெறுகிறது. பயிற்சி கட்டணம் ஒரு நபருக்கு 5000 மட்டுமே. பயிற்சிக்கு தேவையான பயிற்சி கையேடு மற்றும் காலை தேநீர், மதியம் உணவு வழங்கப்படும். பயிற்சி நிறைவில் சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி மையத்தின் தொழில் முனைவோர்க்கான பேக்கரி பொருட்கள் செய்முறை பயிற்சிக்கு சேர விரும்புபவர்கள் உடனடியாக விக்டரி தொழில் முனைவோர் பயிற்சி மையத்தை அணுகவும். செல் நம்பர் 9840158943 மற்றும் 7812850358. முன்பதிவு அவசியம்.